அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை கிண்டி ரேஸ் கிளப் நிலத்தில் மழை நீரை சேகரிக்கும் வகையில் குளங்கள் அமைக்கலாம் என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்போம். ஆனந்த், தகவல்கள் என்ன?
வணக்கம். சென்னை கிண்டி ரேஸ் கிளப் நிலத்தில் மழைநீரை சேகரிக்கும் வகையில் குளங்கள் அமைக்கவும் சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கவும் அனுமதி அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சென்னை கிண்டி ரேஸ் கிளப்பில் வழங்கப்பட்ட நிலத்திற்கான குத்தகையை ரத்து செய்து தமிழ்நாடு அரசு அந்த இடத்தை மீட்டது. சுமார் 118 ஏக்கர் பரப்பளவில் தோட்டக்கலைத்துறையின் சார்பில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான பசுமைவெளி பூங்கா மற்றும் மாநகராட்சியின் சார்பில் நீரை சேகரிக்க 4 குளங்கள் என மழைநீர் சேகரிப்பு திட்டங்கள் அமல்படுத்த நடவடிக்கை எடுத்தது. இந்த நிலையில் இந்த திட்டங்களை அமல்படுத்துவதை எதிர்த்தும் குத்தகை ரத்து செய்து நிலத்தை அரசு சுவாதீனம் எடுத்ததை எதிர்த்தும் ரேஸ் கிளப் நிர்வாகம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி இந்த விவகாரத்தில் தற்போதைய நிலையை தொடர வேண்டும் என உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீட்டு மனு நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் முகமது சஃபிக் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது சென்னை வெள்ள தடுப்பு நடவடிக்கையில் மக்களின் நலன் கருதி ரேஸ் கிளப் இடத்தில் 4 குளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது என கூறி கிண்டி ரேஸ் கிளப் சொந்தமான இடத்தில் மழைநீரை சேகரிக்கும் வகையில் குளங்கள் அமைக்கவும் சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கவும் அனுமதி அளித்து உத்தரவிட்டது. கடந்த 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தால் ஏற்பட்ட உயிர் சேதங்களையும் உடைமை சேதங்களையும் சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் கடந்த காலங்களில் மழை வெள்ளங்களில் சென்னை ஏற்பட்ட பாதிப்பை பார்க்கும் பொழுது இதுபோன்ற திட்டங்கள் தேவை என குறிப்பிட்டனர். மேலும் அரசின் இந்த நடவடிக்கை மூலமாக சுற்றுச்சூழல் சமநிலையை ஏற்படுத்துவதோடு காற்று மாசு குறைக்க இயலும் எனவும், காற்று மாசு என்பது வெறும் சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல எனவும் அது பொதுமக்களின் உடல்நலம் சார்ந்த பிரச்சனை எனவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் சென்னை போன்ற பெருநகரங்களில் நிலம் என்பது மிக பற்றாக்குறையாக உள்ள நிலையில் அரசு நிலத்தை குறிப்பிட்ட நபர் தனிநபருக்கு தங்களுக்கு தனிப்பட்ட தேவைகளுக்காக பயன்படுத்த அனுமதிப்பது மக்களின் நம்பிக்கையை சீர்குலைக்கும் இருப்பதாக தெரிவித்த நீதிபதிகள் சம்பந்தப்பட்ட இடத்தில் அரசின் திட்டங்களை தொடரலாம் எனவும் தனி நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.